காளை கன்றுங்க சேலாயிருக்கு கன்று.
பதினாறரை வரையும் கேட்டிருந்தாங்க.
செம்மையாக இருக்குது. இந்த வாரம் அந்த ஏற்காளையெல்லாம் கொஞ்சம் வந்திருக்குதுங்க.
எங்கே உக்காந்துன்னுக்குறேன்னா ஃபோன் ஃபோன் நம்பர் கொடு, ஃபோன் பண்ணு. சொல்கிற மாதிரி நம்பர் போடு. ஃபோன் நினைக்கிற நம்பரு.
எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக ஏற்காலை தான் வந்திருக்கு. காளைகள் அது பெரிய காளை இது. எத்தனை பல்லு ப்ரோ அது? பல்லு பல்லு நாலு ஆறா? Okay okay. அண்ணன் போன வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி வாரம் ஒரு ஜோடி கொண்டு வந்தார். நிறையா சண்டை பிடிச்சி வாங்கிட்டு போனாங்களா. ஒரு தொண்ணூறாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல அவர் ரஜினி அண்ணா. உங்கள் நம்பர் கேட்குறாங்க நிறைய பேர், சொல்கிறேண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு. ரஜினி அண்ணன் அவரும் நல்லா ஏற்காளைகள்லாம் நல்லா பெரிய பெரிய காளைகள்லாம் கொண்டு வர தரமான காளைங்க. ஸோ நிறைய பேர் நம்பர் கேட்டுட்டு இருந்தீங்க, அவர்கிட்ட அவரே சொல்லிட்டாரு நம்பரு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு இந்த காளையோட பல்லு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. ஸோ ஏறு ஏறு வண்டியா ரெண்டுமே?
ஏறு வண்டி எல்லாமே
Okay okay. எவ்வளோ நான் ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க இதை? எவ்வளோ ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க?
ரேட்டு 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 ஒன்று இருபது சொல்லுங்க.
ஒன்று இருபது சொல்லியிருக்கீங்க. பேசி வாங்கிக்கலாம். ஒன்று இருபது தாங்க சொல்லியிருக்காரு, பேசி வாங்கிக்கலாங்க. நல்லா பெரிய மாடுங்க பாருங்க. நாலு பல்லு ஆறு பல்லு தாங்க, பல்லு கூட கடை கிடையாது. நல்லா ஏறு வண்டி இதெல்லாம் ரெண்டுமே வந்து ஓட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாரு ரஜினி அண்ணா. வந்து அவர் நம்பரும் சொல்லியிருக்காப்புல. நல்லா பெரிய சைஸ் மாடுங்க அது. இதுவும் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று தாங்க, காளை கன்றுங்க. இதெல்லாம் பல்லே வச்சுருக்காதுங்க இன்னும் கன்று, பல்லு வைக்காத கன்றுங்க இதெல்லாம். நல்லா அழகான கன்றுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்றுங்க.
கொம்புகள் குறையாது ஒன்றும்.
அங்கே நாத்து போறா. ஆ ஆ சொல்லிட்டு நீ கேட்டா சரி. இல்லையோ அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நீ சரியான ஆள், கொடுக்க மாட்டேன். இந்தா புடி புடியாது போட்டான் போய் சும்மா கிட்ட புடியா. நீ கேட்குற வேலைக்கு எனக்கு திருட்டு திருட்டு போய் அவர் ஓட்டான் சும்மா கிட்டாது.
இப்போ நான் வெண்டி ஓட்டுமா? அது ஓட்டணும் போய் சும்மா இல்லை. அது அப்படி வெண்டி ஓட்டணுமா இல்லை ஏறு கடிக்கலாமா?
என்னமா கேளு, நியாயமே கேட்டியா?
போனவனே
நீ ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நியாயமே கேளு.
ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மொத்தம் உடந்து போய் எல்லாம் பில்லு இல்லை, ஒன்றும் இல்லை.
அது கேட்டு பில்லு இல்லை இது போடு.
நான் அது பில்லு வாங்கி போகிறதுக்கே சரியா போடுவான்.
நீ கேளு, நியாயமே கேளு, கொடுக்குற மாடு நியாயமே கேளு. மானா நியாயமே கேளு கொடுக்குறேன். மானா அதெல்லாம் மானா கொடுக்குறேன். நீ மானா அது அப்படியே புடி. நீ பார்த்து
என்ன
இல்லை குடிய கடுப்பு நல்லதா ஒண்ணு மாறிக்குதா? ஒண்ணு மாறிக்குது எங்க மாதிரி இல்லை நினைச்சு போய்
செலவுக்கு நான் பில்லி மோடு போகணும்.
மானா கேளு தெரிஞ்சாலு அது ரேட்டு நீ கேட்டா சரி. நீ கேளு, நீ மானா கேளு கவுடுற
ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
மானா கேளு, நீ மானா கேளு, நியாயமே கேளு. இது பாரு, ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாடு. ஏ நல்ல சரக்கு, சரக்கு நல்லது.
ரெண்டாயிரம் ரூபாய் செலவுக்கு.
ரைட்டு, சரக்கு நல்லது. யாருக்குமே இந்த மாதிரி சந்தையில அது ரேட்டு ஆகும் கேளு. சரி மானா கேளு, மானா கேளு.
பிள்ளை கலருங்க, ரெண்டு கண்ணுமே பிள்ளை.
எப்படி கேளு, நியாயமே கேளு.
கண்ணு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. கொம்பு ஒரே மாதிரி இருக்குதுங்க. பல்லு வைக்காத கண்ணுங்க, காளை கன்றுங்க.
இதுக்கெல்லாம் இல்ல. ஆ இதை கம்மி ஓட்டிக்கிறியா? ஆ இதை கம்மி ஓட்டிக்கிறியா? சரி தப்பி இதுக்கெல்லாம் ஆகாது. போய் நீ வேற மானா நியாயமே கேட்டா சரி. என்ன போற நம்மளால முடியாது. கேளு கேளு, நியாயமே கேளுயா.
இது வேலை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலைங்க வேலை.
விடு போய் நம்பியா பண்ணு. நம்பியா பழைய ஆளு. மானா கேளு. என்ன சொல்றான்? சொல்றதை புடிங்க. புடிங்க, நீ மாடு கொடுக்காட்டிக்கிறான்.
இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் ஒரு ஒரு நாலு ஜோடி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க தாங்க, வளர்ப்பு கன்றுங்க. அதாவது விவசாயத்துக்கு பயன்படிய வளர்ப்பு கன்றுங்க. இதுவும் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. பிள்ளை கலரில் தாங்க இருக்குது, ஒயிட்டு மிக்ஸ் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள் செவலை, இது பல் வைக்காத கண்ணுங்க தாங்க, செவலை கலரு அழகாக இருக்குது கண்ணு. இது ஒரு சிங்கிள் கண்ணு, இது வந்து டபுளு ஜோடி. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். பிள்ளைல ஒன்று இருக்குது, ஒயிட்டில் மிக்ஸ் ஆகி ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து இருக்கிற அந்த உழவு மாடுங்க, அதாவது வளர்ப்பு உழவு மாடு சொல்லுவாங்களா, அந்த மாடுங்க இதெல்லாம்.
போடா, நீ போடா மணி. விட்டு போற மணி.
ஒரு ரிட்டன் ஒரு ஃபோன் பண்ணா உங்களை சும்மின்னு மாமனாகரன்னு பார்க்குறேன்.
கண்ணுக்குட்டி பாருங்க, கண்ணுக்குட்டிகளாம் நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டிங்க இருக்குங்க நிறையா. கண்ணு பாருங்க, நல்லா சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது கண்ணு. நல்லா இருக்குதுங்க கண்ணுக்குட்டி, சூப்பராக இருக்கு.
ஆ
எட்டு மாதம் ஒம்பது மாதம் சாயங்காலம்.
கொம்பை பூரா மளமளான்னு பெஞ்சிக்கிறாங்களே. இது அங்கேருந்து வந்தது கொம்பு இதுக்கு.
நல்லா அழகாக இருக்குது கண்ணு மாடு. கண்ணுக்குட்டி, இது கண்ணுக்குட்டி வந்து மாடோட இருக்குது. என்ன பண்ணல அது?
நாலு பல்லு.
ஆள அதோட கண்ணுக்குட்டி இது. சரி சரி சரி. காளை கண்ணுக்குட்டியா, மாட்டோட காளை கண்ணுக்குட்டி. இந்த ஒரு ஜோடி கண்ணுக்குட்டி இருக்குங்க பாருங்க. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க ரெண்டும். இதுவும் பாரு பசு மாடுங்க. இங்கே இது வந்து காளை கன்றுங்க ரெண்டு. அழகாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இந்த கண்ணுங்க தாங்க உழவுக்கு. நிறைய பேர் இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி சைட்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த வாரம் வந்திருக்கிறது தான் இது. பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி கன்று வேணும் அப்படின்றது வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. வெயில் காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வெயில் காலம் முடிஞ்சால் இன்னும் ஜாஸ்தியாக வரும். அவனுக்கு சரி பாரு, கண்ணுங்க பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க.
நான் அப்படியே ஒரு ரவுண்ட்
முப்பத்தி ஏழாயிரம் வித்தாதான்ப்பா நீ நம்ப மாட்டேன்.
அவர் என்ன
இது பசு மாடு. கண்ணுங்க கண்ணுங்க ஓரளவுக்கு வந்திருக்கேன் இந்த வாரம். கண்ணு இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க சூப்பராக இருக்குதா கண்ணுக்குட்டி. இங்க பாருங்க, சனியாக இருக்குதுங்க மாடு, பசு மாடு. எத்தனை மாதம் அண்ணா அது? எத்தனை மாதம்? எட்டு. எட்டு மாதம் சனைங்களாங்க. மாடு இன்னும் ஒரு ரெண்டு மாதம்.
முதல் கண்ணுங்க, நாட்டு பசுமாடுங்க. நல்லா தரமான கண்ணுங்க. மாடு பாருங்க எப்படி இருக்குங்க, நல்லா காளை மாடு மாதிரி இருக்குதுங்க. ஏய் ஏய் கண்ணு கண்ணு கண்ணுட்டி. ஆ அது வேறு இழுத்துன்னு போகுது. என்னண்ணா கயிறு கயிறு அதில் கட்டிட்டு இருக்குது பாருண்ணா. ஆ அது தனியாக பிடிச்சிக்கண்ணா. அவர் மாடு ஓடினா கண்ணுக்குட்டி சேர்த்து இழுத்துன்னு போவோம். ஓ முடிஞ்சிச்சிங்களாண்ணா? அது முடிஞ்சிச்சிங்களா? நல்லா சரியான மாடுங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா தரமான மாடு, கண்ணு மாடு. வாடா தம்பி, எந்த ஊரா?
மட்றப்பள்ளிண்ணா.
மட்றவல்லியா?
இதே ஊர்ண்ணா.
இதோ ஊர் தானா? ஸ்டாண்டு போகிற உங்கள் அப்பா தானே அது?
இல்லைண்ணா, எங்கள் ஆயா.
ஆஹா, இங்கே நிற்பார் அவர். உங்கள் அப்பா தானே ஃபஸ்ட்டில் இருந்தார் அவர்?
இல்லைண்ணா, எங்கள் மாமா.
மாமாவா? சரி சரி சரி.
எங்க தம்பி மகன்.
ஆ ஓ தம்பி மகனா? Right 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 right. சரி பாட்டி, வரட்டுமா பாட்டி?
இருக்குங்க அவனே.
ஆ ஓகே பாட்டி, பாய் சொல்கிறா.
விளக்குறானா?
ஓ சரி சரி சரி, Okay okay.
என்ன எடு. மாடெல்லாம் நல்லா வேலை போகுதா?
மாடு எங்கே வரல, வெயிலுக்கு எதுவும் கம்மியாக தான் வந்துருக்குது, கொஞ்சம் தான் வந்துருக்குது. வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
ஆ மாடு வந்துருக்குது, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இவங்க தாங்க வந்து இங்கே மட்றப்பள்ளி சந்தை பக்கத்தில் வந்து ஸ்டாண்டு போடுறாங்க. ஸ்டாண்டுக்கு பத்து ரூபா தாங்க, அதிகமெல்லாம் இல்லை. ஸோ வந்து சேஃபாக வந்து வண்டியை விட்டுட்டு வந்து நீங்கள் ம சந்தைக்கு போகலாம். ஓகேடா தம்பி, பாய்டா.